ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய தலைப்பு நம்ம பார்க்க போவது சங்குப்பூ. சங்குப்பூவின் மருத்துவ குணத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூலிகையின் பல நோய்களை குணப்படுத்தும் அற்புத சக்தி கொண்டது. இதன் இலை, காய்ப்பு, வேர் என அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணம் கொண்டது. இதன் இலை தோற்பு தன்மை கொண்டது. இச்செடிகளில் வெள்ளை நிறம் கொண்ட பூக்களை கொண்ட தாவரம் மிகுந்த மருத்துவ பயன்கள் கொண்டது. எதிர்மறை ஆற்றலை போக்க நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு அதிகம் உண்டு. இதன் வேர்கள் மிளகு, சீரகம் சேர்ந்து கொதிக்க வைத்து குடித்தால் கொடிய விஷக்காய்ச்சல் சரியாகும். சங்குப்பூ மலர்களை 6 அல்லது 7 பூக்களை மிளகு, சீரகம், மஞ்சள் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி தேனுடன் கலந்து குடிக்கும்போது சளி, காய்ச்சல், மூச்சு திணறல், சுவாச கோளாறு போன்றவை முற்றிலும் தகர்த்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்க செய்யும். இந்த தேநீர் குடற்புழுக்கள், கண் சூடு, கண் எரிச்சல் மற்றும் கர்ப்பப்பை கோளாறு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைக்கும் நல்ல மருந்தாகும். சங்குப்பூ இலைகளை மஞ்சள் சேர்த்து அரைத்து சூட்டுக்கொப்புளம் உள்ள இடத்தில் தடவி வந்தால் குணமாகும். சங்குப்பூ தேநீர் குடித்து வந்தால் உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. இதயத்தை பலப்படுத்தி இதய ஆரோக்கியம் மேம்படுத்தும். மேற்கூறிய எண்ணற்ற மருத்துவ பயன் கொண்ட இந்த சங்குப்பூ வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். Thank you friends.